தலைநகர் தில்லியில் 11,000 கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். தில்லி துவாரகா விரைவு சாலையின் இரண்டாம் கட்ட இணைப்பு, பயண நேரத்தை குறைத்தல், தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதேபோல் துவாரகா விரைவு சாலையின் 10.1 கிலோமீட்டர் நீளமுள்ள தில்லி பகுதி சுமார் 5,360 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு மத்திய அரசு 10 லட்சம் கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 22ஆம் தேதி நெல்லையில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். பிரதமர் narendramodi ஆட்சியில்தான் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தேர்தல் பயம் வந்துவிட்டதால் தான் ஏதேதோ பேசி வருகிறார் என்று கூறினார். மேலும் கூட்டணி லாபத்திற்காக திருமாவளவன் பட்டியலின மக்களுக்கு துரோகம் இழைத்து வருவதாகவும் கூறினார். துப்புரவு பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் தலைசிறந்து விளங்கும் சாம்சங் நிறுவனம் இந்தியாவில் தனது தொழிற்சாலைகளை மேலும் விரிவுபடுத்த இருப்பதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை சாம்சங் நிறுவனத்தின் மூத்த அதிகாரிகள் சந்தித்து பேசினார்கள். இந்த சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், சாம்சங் நிறுவனம் தனது மேம்பட்ட தொழில்நுட்ப சாதனங்களின் உற்பத்தியை இந்தியாவில் தொடர்ந்து விரிவுபடுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். திறமை மற்றும் கண்டுபிடிப்புகளால் உருவாக்கப்படும் இத்தகைய மின்னணு சாதனங்கள் ஆராய்ச்சி பிரிவில் 7,000க்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் பணியாற்றுவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவுடன் யுக்ரைன் ஒப்பந்தம் செய்ய முன்வர வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்ய அதிபர் புதின் உடனான சந்திப்புக்கு பின்னர் பேட்டியளித்த ட்ரம்ப், ரஷ்யா மிகப்பெரிய வல்லரசு என்றும் யுக்ரைன் சமரசம் செய்து கொண்டு ஒப்பந்தம் ஏற்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் தமது பங்களிப்பு யுக்ரைன் சார்பானது அல்ல என்று கூறிய அவர், இருதரப்பையும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதே தமது நோக்கம் என்றும் அதிபர் ட்ரம்ப் கூறினார். நேரடியாக அமைதி ஒப்பந்தத்திற்கு செல்வதே நிரந்தரமான போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் என்றும் அவ்வப்போது மேற்கொள்ளப்படும் சண்டை நிறுத்தங்களால் பயனில்லை என்றும் அவர் கூறினார். ஏர் கனடா விமான நிறுவன பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று தொடங்கிய இந்த வேலை நிறுத்தம் காரணமாக நூற்றுக்கணக்கான விமானங்கள் தங்களது சேவைகளை நிறுத்தியுள்ளன. கனடாவின் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் பட்டி ஹஜ்டு விமான நிறுவனத்திற்கும் கனேடிய பொது ஊழியர் சங்கத்திற்கும் இடையே பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகள் உத்தரவிட்டார். மேலும் விமான சேவை நிறுத்தம் பொதுமக்களுக்கும் கனடா நாட்டின் பொருளாதாரத்தில் உடனடி எதிர்மறை தாக்கத்திற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளதாகவும் கூறினார். இதற்கிடையில் ஏர் கனடா வேலை நிறுத்தம் காரணமாக ஒரு நாளைக்கு சுமார் 500 விமானங்களை நிறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் வேறு விமான நிறுவனங்களை நாடுமாறும் தெரிவித்துள்ளது.
கரீபியனுக்கு வடக்கே அட்லாண்டிக் கடல் பகுதியில் எரின் புயல் வேகமாக வலுவடைந்து ஒரு தீவிர புயலாக மாறியுள்ளது. இதனால் அந்த பகுதியில் கடும் மழை பெய்து வருகிறது. அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரையில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. எரின் புயலானது புவார்டோ ரிகோவில் இருந்து வடக்கு நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும். புயல் கரையை கடப்பதால் 150 மைல் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 200க்கும் மேற்பட்ட மீட்பு பணியாளர்கள் புவார்டோ ரிகோவில் முகாமிட்டுள்ளனர். யுக்ரைன் மட்டுமே அதன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும் என்று ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. Latvia, Denmark, Estonia, Iceland, Lithuania, Norway, Finland மற்றும் ஸ்வீடன் ஆகிய 8 நாட்டு தலைவர்களும் வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் யுக்ரைனை இணைக்காமல் யுக்ரைனில் எந்த முடிவுகளும் இல்லை என்றும், ஐரோப்பா இல்லாமல் ஐரோப்பாவில் எந்த முடிவுகளும் இல்லை என்றும் அறிவித்தனர். ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை அடைவதற்கு போர் நிறுத்தம் அவசியம் என்றும் வலியுறுத்தினர். யுக்ரைனுக்கு தங்கள் நாடுகள் தொடர்ச்சியான ராணுவ ஆதரவை வழங்கும் எனவும் தெரிவித்தனர். சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டியில் முன்னணி வீரர்கள் கார்லஸ் அல்காரஸ், ஜனிக் சின்னர் மோத உள்ளனர். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் தொடரில் முன்னணி வீரர்கள் களமிறங்கியுள்ளனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவின் அரையிறுதி ஆட்டத்தில் ஸ்பெயின் வீரர் கார்லஸ் அல்காரஸ் ஜெர்மன் வீரர் அலெக்சாண்டர் ஸ்வெரவுடன் மோதினார். இதில் 6-4, 6-3 என்ற செட் கணக்கில் அல்காரஸ் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இதேபோல் மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் இத்தாலியின் ஜனிக் சின்னர் பிரான்ஸ் வீரர் டெரன்ஸ் ஆத்மனுடன் மோதினார். இதில் 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் ஜன்னிக் சின்னர் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். இதையடுத்து நாளை மறுநாள் நடைபெறும் சின்சினாட்டி ஓபன் இறுதிப் போட்டியில் கார்லஸ் அல்காரஸ், ஜன்னிக் சின்னர் மோத உள்ளனர்.